எல்லா புகழும் இறைவனுக்கே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு எமோஷனலான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு மனிதர் நம்மளோட வந்துட்டு கூடி பழகுறாரு, பல படங்களில் நடிக்கிறாரு அப்படிங்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா மக்களுடைய எதிர்பார்ப்பு, நாளைக்கு அவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா இதை அதோட தான் ஒப்பிட்டு பார்ப்பாங்க. இந்த நடிகரோட வந்துட்டு இவர் எவ்வளோ படம் நடித்தார், எவ்வளோ படம் வந்து வசூல் பண்ணி கொடுத்தாரு, இவரோட காட்சிகள்லாம் எந்த அளவுக்கு நல்லாயிருக்கும், இப்படி பண்ணிட்டாரு அப்படிங்கிற ஒரு பேர் வந்து பார்த்திங்கன்னா பொதுமக்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. உங்களுக்கு இதை புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, கவுண்டமணி செந்தில் அப்படிங்கிற ஒரு பேர் வந்து பார்த்திங்கன்னா சினிமா உலகத்தில் வந்துட்டு எந்த அளவுக்கு ஃபேமஸாக இருந்ததுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இப்போ இந்த சூழ்நிலையில் செந்திலுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, இல்லை கவுண்டமணிக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி கொடுக்கல, ஒரு குரல் கொடுக்கல அப்படின்னா அவங்களுடைய சூழ்நிலை என்னெல்லாம் வந்துட்டு மக்கள் பார்க்க மாட்டாங்க. உடனே என்ன சொல்லுவாங்க, எத்தனை படங்களில் செந்தில் கவுண்டமணி கூட நடிச்சிருப்பான், இந்த மாதிரி பாவிப்ப அந்த மனுஷன் உடம்பு சரியில்லாமல் கிடக்குறாரு, ஒரு 10 ரூபா கொடுத்த உதவி பண்ணலையே அப்படின்னு மக்கள் கேட்பாங்க. அதுவே கவுண்டமணி உடம்பு சரியில்லாமல் கிடந்தாலும் சரி, செந்திலுக்கு உடம்பு சரியில்லாமல் கிடந்தாலும் சரி, ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த மாதிரி உதவி பண்ணல அப்படின்னு மக்கள் பேச ஆரம்பிச்சிருவாங்க. காரணம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கதாபாத்திரம் வந்துட்டு அந்த அளவுக்கு மக்களை வந்து சந்தோஷப்படுத்தியிருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி நீங்கள் இன்னும் பல உதாரணங்கள் வந்துட்டு யோசிச்சுக்கோங்க. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வெங்கல் ராவ் அப்படிங்கிற ஒரு தெலுங்கு ஸ்டண்ட் ஆக்டர் வந்துட்டு பார்த்திங்கன்னா பல படங்கள் 1980 90கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டண்ட் காட்சி ரஜினி, விஜயகாந்த், சத்யராஜ், கமல்ஹாசன் எல்லாருடைய படங்கள்லையும் அவரை பார்த்துருக்கலாம். அவர் ஒரு ஸ்டண்ட் ஆக்டர். மண்டையிலையும் சுத்தமாக முடி இருக்காது, மூஞ்சிலையும் மீச தாடி எதுவுமே இருக்காது. ரொம்ப முழுக்கே அவர் மொழி தெரியாதவர். ஸோ மொழி தெரியாதவர் அப்படிங்கிறதுனால, அதாவது தமிழ் மொழி தெரியாதவர் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்துட்டு ஸ்டண்ட்டு காட்சிகளில் மட்டும் வருவார். ஒரு ஸ்டண்ட் ஆக்டர். ஸோ எந்த மொழிகள்லையும் நடிப்பார் அவர். அது மொழி தேவையில்லைல்ல ஃபைட்டுக்காக. ஸோ அந்த மாதிரியான ஒரு நடிகர் தான் வெங்கல் ராவ். இவர் வந்துட்டு பார்த்திங்கன்னா பல ஆண்டுகள் நம்ம மொட்டை ராஜேந்திரனே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டண்ட் ஆக்டர் தான். தமிழ்நாட்டை சேர்ந்தவராக இருந்தாலும் ஒரு ஸ்டண்ட் ஆக்டர். அப்போலேருந்து இப்போ வரைக்கும் அந்த ஃபிட்னஸ் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக இருக்கும். காமெடி காட்சிகள்லேயே அது நடிக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த ஸ்ட்ரோக்கெல்லாம் வந்துட்டு பக்காவாக பண்ணக்கூடிய ஒரு நடிகர் அவர். அந்த மாதிரி வந்து பல நடிகரை சொல்லலாம். முருகன் அப்படின்னு ஒரு நடிகர் வந்து அவரும் வந்து வடிவேல் கூட காமெடி பண்ணியிருந்தார். இந்த வெங்கல் ராவும் வந்து பார்த்திங்கன்னா வடிவேல் கூட காமெடி பண்ணுவார் தான். இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு சந்தர்ப்பத்தில் ஸ்டண்ட்டுக்கு பண்ணுற அளவுக்கு இவரை வந்து யாரும் பயன்படுத்துறது கிடையாது. ஏன்னா வயசானவர், எந்த ஸ்டண்ட்டு காட்சியிலும் பயன்படுத்த முடியாது அப்படிங்கிறனால என்ன பண்ணால் நகைச்சுவை காட்சிகளில் வந்து நடிக்க ஆரம்பித்தாங்க. இந்த மாதிரி நடிகர்களுக்கு பெரும் அளவில் வந்து பார்த்திங்கன்னா விவேக் அண்ட் வடிவேலு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுலேயும் வடிவேல் படங்களில் பல காமெடிகளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெங்கல் ராவ் வந்துட்டு வருவார். அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா அந்த தலையில் கை வைக்கிற ஒரு காமெடி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேமஸான காமெடி. அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரும் தலையில் கை வச்சுப்பாங்க. இவர் தலையில் அவர் கை வைப்பார், அவர் தலையில் அவர் கை வைப்பார் அப்படிங்கிற மாதிரி அது ஒரு காமெடி நல்லாயிருக்கும் அது.
அந்த படம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு பேர் தெரியல. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் சொல்லலாம். அதே மாதிரி உங்கள் அம்மாவுக்கு விஷ ஊசி போட்டுருவோம், உனக்கு விஷ ஊசி போட்டுருவோங்கிற மாதிரி ஒரு காமெடி கூட. ஸோ உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச நடிகர் தான். அவர் வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் உடல்நிலை சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு போய் சேர்த்துருக்குறாங்க. அவர் வந்துட்டு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தார். எனக்கு வந்துட்டு பணம் இல்லை என் கையில், யாராவது எனக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் கொஞ்சம் கொஞ்சம் உதவி பண்ணாங்க. பட் எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு நடிகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வடிவேலு. நான் முதல்ல சொன்ன மாதிரி இதைத்தான் மக்கள் எதிர்பார்ப்பாங்க. வடிவேலு வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்திலாம் பல சர்ச்சையில் வந்துட்டு சிக்கிட்டு தான் இருக்கிறாரு. விஜயகாந்தோடைய மரணத்துக்கு கூட அவர் போகலை அப்படிங்கிறது பெரிய சர்ச்சையாச்சு. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வடிவேலை டார்கெட் பண்ணி சோஷியல் மீடியாவில் இந்த செய்திகள் போயிட்டு இருக்கு. வடிவேல் ஏன் உதவி பண்ணணும், அவருக்கு என்ன தலையெழுத்து? அவருக்கு ஒன்றும் தலையெழுத்து கிடையாது. பட் அவர் உதவி பண்ணியிருக்கலாம். அவரோட பல படங்களை நடித்த ஒரு நடிகருங்கிறதுனால வடிவேலுக்கு இன்னும் ஒரு மாஸ் கொஞ்சம் கூடியிருக்கும், நல்ல பேர் கிடச்சிருக்கும். ஸோ செஞ்சிருக்கலாம். பட் வடிவேல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உதவியை அவர் செய்யலைன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் தகவல் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எந்த உதவியும் செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நைட்டு ஒரு தகவல் கிடச்சிது. நடிகர் Silambarasan அவருக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 லட்சம் ரூபாய் கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி. ஸோ இது அவருக்கு ஒரு சின்ன தொகையாக இருந்தாலும் இந்த நேரத்துக்கு செஞ்ச உதவி வந்து பார்த்தீங்கன்னா காலத்தால் மான பெரியது அப்படிம்பாங்க. அந்த மாதிரி வந்து மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும் நிச்சயமாக வெங்கல் ராவுக்கு. ஸோ மற்ற நடிகர்கள் என்ன அவருக்கு வந்துட்டு உதவி பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். Silambarasan ஆரம்பித்து வச்சிருக்கிறாரு. ஸோ நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நினச்சி பார்க்கணும். நம்ம ஒரு காலத்தில் ஒன்றா இருந்தோமே, சந்தோஷமாக இருந்தோம், பேசியிருப்போம், சிரிச்சிருப்போம். ஸோ நம்ம சேர்ந்த ஒரு ஆளுக்கு, நம்ம குரூப்பை சேர்ந்த ஒரு ஆளுக்கு உடம்பு சரியில்லை, நாம் கொஞ்சம் உதவி பண்ணலாமே அப்படின்னு அது வடிவேலை தான் நினைக்கிறேன். நாம் அவர் மேலே திணிக்க முடியாது. வடிவேலு நீ போயிட்டு இந்த ஆளுக்கு உதவி பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு நாமளும் சொல்ல முடியாது. வெங்கல் ராவும் வந்துட்டு உன் கூட நான் நடித்தேனே, எனக்கு வந்துட்டு நீ உதவி பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு கேட்கவும் முடியாது. Silambarasan உதவி இருக்கிறதா ஒரு தகவல். எது எப்படியோ இந்த மாதிரி நல்ல உதவிகளை வந்துட்டு நல்ல விஷயங்களை வந்துட்டு எல்லாருமே செய்யணும் அப்படிங்கிறத நம்முடைய எதிர்பார்ப்பு. இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.